அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு மாற்றி போட்ட ஒரு அழைப்பு. உங்களை அழைக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை மாற்றி போடுகின்றவராக இருக்கிறார். அவர் பெயர் சொல்லி அழைக்கின்ற தேவன். நாம என்ன செய்யணுங்க? இதோ அடியேன். மூன்றாவது, Here I am, Lord. That's the response that God expects. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து வனாந்தரத்திலே வார்த்தை என்கின்ற இந்த ஒரு சிந்தனைக்குள்ளாக கர்த்தர் எப்படியாக வனாந்தரத்திலே மக்களோடு பேசினார் என்கின்ற ப்ராமிசஸ், வாக்குத்தத்தங்களை நாம சிந்திக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, வனாந்திரம் வேறு, பாலைவனம் வேறு. எப்போதுமே இந்த வனாந்திரம் சொல்லும் போது நம்ம டெசர்ட்டோட இமேஜை கொண்டு வந்துருவோம். ஆனா டெசர்ட் இல்ல, அது அன்இன்ஹாபிட்டட் பிளேஸாக இருக்கிறது. யாருமே இன்னும் அங்கே சென்று அங்கே குடி போகாத ஒரு இடமாக இருக்கின்றது. ஒரு வறண்ட ஒரு இடமாக இருக்கின்றது. யாருமே இல்லாத ஒரு இடத்துல எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாதிரி ஒரு இடத்திலே மோசே தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றார். அங்கே மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு காட்சி, அங்கே முட்புதர்லே எரிகின்ற முட்புதர், ஆனா அது காஞ்சி போகல. அந்த காட்சியை பார்த்ததுமே மோசே சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். யாத்திராகமம் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலே, அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். வெந்து போகாம இருக்கக்கூடிய, பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய, ஆனா எரிகின்றது. அப்படி ஒரு காட்சியை மோசே பார்க்கின்றார். பிரியமானவர்களே, நம்மை சுற்றி சில காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நாம் அதை கவனிக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு இருக்கின்றது. அப்படி அவன் கிட்ட போய் மோசே பார்க்கும் பொழுது 4வது வசனத்திலே, அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். பெயர் சொல்லி அழைக்கின்ற தேவன். ஆனா நீங்க பார்க்கும்போதுதான் பெயர் சொல்லி அழைப்பார். அவன் முட்செடியை உற்று பார்க்கும் பொழுது பெயர் சொல்லி அழைக்கின்றார். பெயர் சொல்லி அழைத்த பிறகு அவன் சொல்லுகின்ற ஒரு மறுமொழி, இதோ அடியேன், Here I am Lord என்று சொல்லுகிறார். இந்த அழகான வார்த்தை, வனாந்திரத்திலே வந்த வார்த்தை மூன்று காரியங்களை நமக்கு கற்பிக்கின்றது. முதலாவது, நம்மை சுற்றி நடக்கின்ற காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். We have to give attention to whatever is happening around. ஏதோ நான் வந்தேன் போனேன் இல்லாம சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட காட்சிகளிலிருந்து கர்த்தர் பேசுகிறவராயிருக்கிறார். அலட்சியமாய் போகிறதல்ல, காட்சிகளை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் பேசுவார்.
பேசும்போது எப்படி பேசுவார்னா, டே இங்க வாடா அப்படின்லாம் கூப்பிட மாட்டார். நம்ம ஊர்ல தான் நம்ம அப்படி பேசுவோம். ஆனா அவர் பெயர் சொல்லி அழைக்கின்றார். இருமுறை பெயர் சொல்லி அழைக்கும் போதெல்லாம் உடன்படிக்கை செய்கின்ற காட்சியை பார்க்க முடியும். மோசே மோசே என்று அவர் அழைத்தது நம்ம மனுக்குலத்தையே அழைத்தது போல. It was a changing scenario. அவருடைய வாழ்க்கையிலே மாற்றி போட்ட ஒரு அழைப்பு, அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு மாற்றி போட்ட ஒரு அழைப்பு. உங்களை அழைக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை மாற்றி போடுகின்றவராக இருக்கிறார். அவர் பெயர் சொல்லி அழைக்கின்ற தேவன். நாம என்ன செய்யணுங்க? இதோ அடியேன். மூன்றாவது, Here I am Lord. That's the response that God expects. இப்போ நம்ம பேர் சொல்லி அழைக்கும் போது நம்மை சுற்றி இருக்கிற காரியங்களிலே அந்த மெல்லிய சத்தம் வரும். உங்களை அழைக்கின்ற தேவன் உங்களுடைய நோக்கத்தை, உங்களுடைய சிருஷ்டிப்பின் நோக்கத்தை வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்பாடு புரிந்த பிறகு கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, வனாந்தரத்தின் வார்த்தை என்கின்ற இந்த ஒரு தியானத்திலே கர்த்தாவே நாங்கள் கடந்து செல்லும் போது பெயர் சொல்லி எங்களை அழைக்கிறீர். உம்முடைய நோக்கம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் கவனித்து வாழ கர்த்தருடைய சமூகத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.